அன்னார் அப்புறமாக பாடுனா புலமையெல்லாம் அன்பு பாராட்டி பரிசளிக்க வேண்டும் என்று ஓம் ராம் விஸ்வ பிரம்மனே நமக. ஸ்ரீ பரும்படி மாடசுவாமி துணையோடும் வீரமிக்க விஸ்வகுலத்தில் ஆடி பெருங்கொடை விழாவிற்கு வருகை தரும் பக்தர்களை அன்புடன் வரவேற்கும் விதமாக பரும்படி மாடசுவாமி வகையார்கள், Team of Eagles, Team of Eagles அவர்கள் சார்பாக, ஆனைகுளத்தான் அவர்கள் சார்பாக வில்லு சிறப்பாக படித்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி. Waiting for 2026. வில்லு சிறப்பாக படித்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி என்று பரும்படி மாடசுவாமி வகையாராகப்பட்ட டீம் ஆஃப் ஈகிள்ஸ் அவர்களுடைய குரூப்ஸுக்கு எங்களுடைய வில்லிசையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டீம் ஆஃப் ஈகிள்ஸ் அவர்கள் சார்பாகவும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் சார்பாகவும் இந்த விஸ்வகர்மா குலத்திலே வந்து அவதாரம் செய்த ஆடி பெருங்கொடை விழாவிற்கு வருகை தரும் பக்தர்களை பரும்படி மாடசுவாமி ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர் அனைவரையும் வரவேற்கும் விதமாக யாரோ தாங்களுக்கு 100 ரூபாயை கொண்டு வந்த 100 லட்சமாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அவர்களுடைய வழிவழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் என் சின்ன தம்பி அருளால பரும்படி மாடசுவாமி கிருபையால அவர்கள் வழிவழி வம்சங்கள் எல்லாம் வாழ வேண்டும் 100 கோடி, வளர வேண்டும் 100.